அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு ராசிக்காரங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அவங்க நினைக்கிற காரியமெல்லாம் நடக்கும், தடை இல்லாமல் நடக்குங்க. ஆனால் அதுவே ஒரு சில நேரங்களில் கிட்ட வந்து அந்த காரியம் நடக்காமல் போயிடலாம். நம்ம அந்த காரியத்தில் நல்லது நடக்காமல் போகும், சீக்கிரம் நடக்காமல் போகும். ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்ருப்போம், அந்த வேலை இல்லாமல் போகலாம். இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது கிரக நிலைகளை வச்சு தான் இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்குது. அப்படி இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த அடுத்து வரக்கூடிய நாட்களில் எது போன்ற பலன்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுக்கு பிடித்த தெய்வம், இந்த தெய்வத்தினுடைய வழிபாடு நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் அந்த தெய்வத்தினுடைய பெயரை நீங்கள் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா பலனும் நல்ல பலனாக கிடைக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இதே போல் உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த பிரச்சனை இருக்குது, இதை தீர்க்கவே முடியல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட பார்க்கணுங்க. அப்படி நல்ல ஜோதிடர் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பவன் நம்பூதிரி என்று சொல்லக்கூடிய ஜோதிடரால் ரொம்ப சிறப்பாக பலன்கள் சொல்லப்படுது. இந்த பலனை நாங்களும் கேட்டோம், எங்கள் வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் இருந்தது அப்படின்னு இப்போது நேயர்கள் சொல்கிறத நாம் கேட்டுட்ருக்கோம். அந்த வகையில் வராகி அம்மனுடைய ஜோதிட நிலையத்தின் மொபைல் நம்பர் கீழே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்து காணப்படக்கூடிய நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இந்த பணம் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் கிடைக்கல அப்படின்னு ஒரு கஷ்டத்தோடு இருக்கீங்க அப்படின்னா அந்த பண வரவிற்கு குறைவில்லாது நீங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் சகோதரர்கள் உதவி கேட்டு வருவாங்க. சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கான வாய்ப்பு கூட உண்டாகலாம். அதாவது நீங்கள் நினைத்திருந்த சேர்க்கையானது பண வரவு, நகை சேர்க்கிறது, இது போன்ற பொருள் சேர்க்கை கூட உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் அதிகம். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையலாங்க. பெண் அல்லது பெண் பிள்ளையினுடைய திருமணம் தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குங்க. அதோடு அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம். சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பாங்க. சிலருக்கு பணியிடத்தில் மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் இப்போது உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னே சொல்கிறாங்க. விற்பனையும் லாபமும் உங்களுக்கு வழக்கம் போல காணப்படும். ஆனாலும் புதிய முயற்சிகளை நீங்கள் சற்று யோசித்து எடுக்கிறது நல்லது. ஒன்றிற்கு ரெண்டு முறை யோசிக்கிறது சிறப்பானது. குடும்ப நிர்வாகத்தை கவனித்து வரக்கூடிய பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது குடும்ப நிர்வாகத்தில் பொறுமையை கடைப்பிடிக்கிறது ரொம்பவே அவசியங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சில சலுகைகள் கிடைக்க தான் செய்யும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது 3, 7. வழிபட வேண்டிய தெய்வம் என்று பார்த்தா மீனாட்சி அம்மனை வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே போல் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மீனாட்சி அம்மனுடைய பெயரையோ அல்லது அவர்களுடைய மந்திரத்தையோ 27 முறை பாராயணம் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அம்மனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே குறித்த காலத்தில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவே இருக்குங்க. மேலும் உடல் நலம் சீராகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் இந்த பிரச்சனையால் நான் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கேன், எத்தனையோ மருத்துவரை பார்த்துட்டேன், சரியாகலை அப்படிலாம் சொன்னீங்க அப்படின்னா இந்த வரக்கூடிய நாட்களில் எல்லாமே சீராக மாறும். மனம் ஒருநிலைப்படும். பண வரத்தை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக பண வரவு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கௌரவம், அந்தஸ்து இவை எல்லாமே உயர்ந்து காணப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் மற்றவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் மந்தமான போக்கு காணப்பட்டாலும் பண வரத்து குறைவில்லாமல் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழில் கூட்டாளிகளுடன் அனுசரித்து போகிறது உங்களுக்கு மிகவும் நன்மையவே கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக பணிகளை கவனிக்கிறது ரொம்ப நல்லது. கூடுதல் உழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த வீண் குழப்பம் நீங்கி போகும். வாழ்க்கை துணையினுடைய பேச்சை கேட்டு நடக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணை எப்போதுமே உங்களுக்கு மிகவும் நன்மையை, நல்ல பலன்களை தான் சொல்லுவாங்க. நல்ல விஷயத்தை தான் எடுத்து சொல்லுவாங்க. பெண்களுக்கு கௌரவம், அந்தஸ்து உயரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம். கலைத்துறையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மனதில் தெம்பு உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்றே சொல்லலாம். உங்களுடைய நீங்கள் ஏதாவது ஒரு செயலில் முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சியில் கண்டிப்பாக சாதகமான பலன் கிடைக்கும். பணவரத்து அதிகரிக்கும். அரசியல்வாதிகளாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் யாருக்கிட்டேயும் சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி எதையும் சாதிக்க முடியாது. நீங்கள் உங்களுடைய பேச்சால் அனைவரையும் கவரக்கூடியவர்களாக இருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான பலன்களே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு கவனமாக படிப்பது வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீண் அலைச்சலை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது குலதெய்வத்தை பூஜித்து வணங்குவது எல்லா விதமான நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வருங்க. இது மட்டும் இல்லாமல் மன வருத்தம் எல்லாமே நீங்கி போகும் என்றே சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் நீங்கள் மனோ தைரியத்தை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். எல்லா காரியங்களும் சாதகமாகவே நடந்து முடியும். எல்லா இடங்களிலும் மரியாதையும் கௌரவமும் அதிகரித்தே காணப்படும். அதனால் நீங்கள் எந்த செயலையும் செய்யும்போது நீங்கள் ஒரு கவனத்தோடு செய்தால் மட்டும் போதுமானது. எல்லா இடங்களிலும் மரியாதை அதிகமாக இருக்கும். எல்லா தரப்பினரிடமும் இருந்து ஆதரவு கிடைக்கும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நடப்பவர்களாக நீங்கள் இருப்பீங்க. தொழில், வியாபாரம் இவை எல்லாமே முன்னேற்றம் அடையும். போட்டிகள் குறையும். தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிர்வாக திறமை உங்களுக்கு வெளிப்படும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலனையே பெற்றுக் கொடுக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இருந்த தகராறுகள் நீங்கி போகும். பெண்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு எல்லா தரப்பினரிடம் இருந்தும் ஆதரவு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் உங்களுக்கு மேலும் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலனையே கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் மூலமாக நீங்கள் இத்தனை நாளாக உதவியை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாளாக கிடைக்கல அப்படின்னு இருந்தால் கூட இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக உதவி பெறுவீங்க. புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான காலகட்டமாக இருக்க போகுது. வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். தடையாக இருந்த விஷயங்கள் கூட விலகி போகும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் காரிய தாமதம் ஏற்படாமல் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்க போகுது. மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தைரியம் ஏற்படும். போட்டிகளில் பங்கு பெறுவதற்கான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களாகவே சொல்லப்படுது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்கள் கவலைப்படாமல் நடந்து கொள்வதே உங்களுக்கு நல்லதா. அதே போல் இனிமையான சாதகமான நாளாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நீங்கள் முறையாக திட்டமிட்டு உங்களுடைய முடிவுகளை எடுக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்மீக விழிப்புணர்வு காணக்கூடிய நாட்களாக இருக்கலாம். இதன் மூலமாக நீங்கள் அமைதியாகவும் உங்களுடைய எண்ணத்தில் தெளிவுபடுத்தக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். வெற்றிக்கு மேலே வெற்றி வந்து குவியக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். நீங்கள் உங்களுடைய அமைதியே வெற்றிக்கு முதல் காரணமாகவும் இருக்கும். இந்த நாளை நீங்கள் சிறப்பாக்குவது மிகவும் நல்லது. வெற்றிக்கு இதுவே முதல் காரணமாகவும் அமையும். இந்த நாளை உங்களால் கட்டுப்படுத்தி வைத்துக்கொள்ள முடியும். தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை உங்களது வளர்ச்சிக்கு வழிகாட்டும். செயல்களில் சிறந்த முறையில் ஆற்றல் மிகுதியால் உங்களது அணுகுமுறை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். யதார்த்த அணுகுமுறை மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இது வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அமைதியாக இருப்பதன் மூலமாக நல்லதொரு பலனை காண முடியும். நீங்கள் உறுதியுடன் இருக்க வேண்டிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்குது. பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். எந்த விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் மூலமாக மகிழ்ச்சி பெறக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும்.
என்ன நண்பர்களே, இந்த நாளில் நாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரக மாற்றத்தால் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.